வணக்கம். இன்றைய காலத்தில் நாம் அனைவரது வீட்டிலும் Electric Scooter அல்லது Petrol Scooter இருக்க அதிக வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் பல குடும்பங்கள் தற்போது சில குழப்பத்தில் உள்ளன. Electric Scooter வாங்கலாமா அல்லது Petrol Scooter வாங்கலாமா? அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சிக்கலாம் வாங்க. இந்தியர்கள் மத்தியில் மின்சாரம் இரண்டு சக்கர வாகனங்களுக்கு மிக சிறப்பான வரவேற்பு கிடைக்க ஆரம்பித்து இருக்கிறது. இவை அதிக லாபம் தரக்கூடியவை, சுற்றுச்சூழலுக்கு உகந்தவை என்றெல்லாம் கூறப்படுகின்றன. இதன் காரணத்தினாலேயே அரசு சார்பிலும் மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் பொருட்டு மானியம் மற்றும் வரி சலுகைகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் இந்தியாவில் இப்போது Petrol டூ வீலர்களுக்கு மிக சிறப்பான வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைத்து கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகின்றது. ஒரு பக்கம் மக்கள் தீவிரமாக மின்சார வாகன பயன்பாட்டிற்கு மாறிக்கொண்டிருக்கும் அதே வேளையில் மறுபக்கம் இப்போது மக்கள் அதிக அளவில் ஐசிஇ டூ வீலர்களை வாங்கி கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையால் யார் புத்திசாலித்தனமானவர்கள் என்கிற கேள்வி பலருக்கு எழும்பி இருக்கின்றது. மேலும் Petrol Scooter அல்லது Electric Scooter இந்த இரண்டில் எது சிறந்தது என்பது பற்றிய தகவலையே இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் பயணிக்க முடியும்? எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வாங்கப் போகின்றீர்கள் என்றால் அந்த ஸ்கூட்டரில் ஓர் முழு சார்ஜில் எத்தனை கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க முடியும் என்பதை அறிந்து அதற்கு பின்னர் வாங்குவதே சிறந்தது. தற்போது சந்தையில் மிக விலை குறைவாக பல எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் விற்பனைக்கு வருகின்றன. ஆனால் அவற்றில் நம்முடைய விருப்பம் போல் அதிக கிலோமீட்டர் ரேஞ்சை பெற முடியாது. குறிப்பாக பெரும்பாலான ஸ்கூட்டர்கள் முழு சார்ஜுக்கு நூறு கிலோமீட்டருக்கும் குறைவான ரேஞ்சையே வழங்கும் வகையில் பேட்டரி பேக்கை கொண்டவையாக விற்பனைக்கு கிடைக்கின்றன. ஆகையால் மின்சார ஸ்கூட்டரை வாங்கும் முன் அதிக ரேஞ்ச் தரக்கூடிய மாடலை வாங்குவதே நல்லது. Petrol டூ வீலரில் இந்த சிக்கல் இருக்காது.
நொடிப்பொழுதில் பெட்ரோலை நிரப்பிவிட்டு அடுத்த செஞ்சரி அடிக்கும் அளவிற்கான பயணத்தை மேற்கொள்ள முடியும். ஆனால் மின்சார வாகனம் அப்படி கிடையாது. அதை முழுமையாக சார்ஜ் செய்ய பல மணி நேரங்களை செலவிட வேண்டியிருக்கும். எங்கே சார்ஜ் செய்வது? இந்தியாவில் மின்சார வாகன விற்பனை மிக பெரிய அளவில் தற்போது சூடுபிடித்து காணப்படுகின்றது. ஆனால் இப்போதும் மின்சார வாகனங்களுக்கான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மிகவும் ஆரம்ப நிலையிலேயே உள்ளது. மேலும் மந்தமான நிலையிலே அவற்றை கட்டமைக்கும் பணிகள் நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பிட்ட சில நகரங்களில் மட்டுமே இந்த பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆகையால் மின்சார வாகனம் வாங்கும் முன் உங்கள் பகுதியில் சார்ஜிங் கட்டமைப்பு நல்ல நிலையில் இருக்கின்றதா என்பதை பார்த்து கொள்வது நல்லது. Petrol டூ வீலருக்கு இந்த விஷயத்தில் எந்த சிக்கலும் இருக்காது. திரும்பும் பக்கமெல்லாம் நாட்டில் Petrol நிலையங்கள் இருக்கின்றன. அப்படியே Petrol பங்க் இல்லை என்றாலும் வேறு வண்டி பிடித்து சென்று பெட்ரோலை வாங்கி வந்து நிரப்பிக்கொள்ள முடியும். இதேபோல் மின்சார வாகனங்களுக்கும் பேட்டரி ஸ்வாப்பிங் மையங்கள் வாயிலாக முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்ட பேட்டரிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த நாள் நிலையங்களுக்கு நாட்டில் மிக குறைவான எண்ணிக்கையே உள்ளன. பயன்பாட்டு செலவு பயன்பாட்டு செலவு விஷயத்தில் மின்சார ஸ்கூட்டர்களே மிக சிறந்ததாக உள்ளன. Petrol டூ வீலர் ஒன்று லிட்டர் ஒன்றுக்கு ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜை தருகிறது என்றால், இன்றைய Petrol விலையுடன் ஒப்பிடுகையில் அந்த வாகனத்தில் ஒரு கிலோமீட்டர் பயணிக்க இரண்டு ரூபாய் வரை ஆகின்றது என்றே பொருள். ஆனால் எலக்ட்ரிக் டூ வீலர்களில் சில ஒரு கிலோமீட்டர் பயணிக்க ஐம்பது காசுக்கும் குறைவாகவே செலவாகிறது. சில எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களுக்கு பத்து முதல் இருபது பைசா செலவிலேயே ஒரு கிலோமீட்டர் பயணத்தை வழங்குகின்றன. இந்த விஷயத்திலும் மின்சார வாகனங்களே மிக சிறந்தவை ஆகும். ஏனெனில் Petrol ஸ்கூட்டர்களுக்கு பராமரிப்பு என்பது மிகவும் முக்கியமானது. குறிப்பாக ஆயில் மாற்றம், ஏர் ஃபில்டர் மாற்றம் என்பதை குறிப்பிட்ட சில கிலோமீட்டர் பயணத்திற்கு பின்னால் மாற்றியே ஆக வேண்டும்.
இதுவே மிக மிக பெரிய செலவை வழங்கக்கூடியவையாக Petrol டூ வீலரில் இருக்கின்றது. இதேபோல் என்ஜின் மற்றும் பிற முக்கிய பாகங்களின் தேய்மானத்தாலும் மிக செலவுகள் Petrol இரண்டு சக்கர வாகனங்களில் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மின்சார வாகனங்களுக்கு மிகவும் குறைவான பராமரிப்பே தேவைப்படுகின்றது. மிகவும் குறைவான பாகங்களையே இது கொண்டிருப்பதால் பெரிய அளவில் பராமரிப்பு இதற்கு தேவைப்படுவதில்லை. தொடர்ந்து பிரேக்கிங் சிஸ்டமும் இதில் நீடித்து உழைக்கும் தன்மை கொண்டதாகவே வழங்கப்படுகின்றன. குறிப்பாக ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் நிறுத்தும் வேலையை பார்த்து விடுவதால் பிரேக் கட்டை தேய்மானம் மிக குறைவாக அரங்கேறுகிறது. ஆகையால் இதிலும் நமக்கு சிக்கனமே மிஞ்சும். சுற்றுச்சூழலின் நண்பன். காற்றை மாசுபடுத்துவதில் Petrol வாகனம் மிக முக்கியமான இடத்தில் இருக்கின்றன. ஆனால் எலக்ட்ரிக் வாகனங்கள் அப்படி இல்லை. அவை சுற்றுச்சூழலுக்கு நண்பனாகவே கருதப்படுகின்றன. எனவே தான் அரசாங்கங்களும் மின்சார வாகன பயன்பாட்டை ஊக்குவிக்கின்றன. பூஜ்ஜியம் உமிழ்வையே எலக்ட்ரானிக் வாகனங்கள் கொண்டிருக்கின்றன. டிரைஸ்பார்க் கருத்து: சார்ஜிங் கட்டமைப்பு பற்றாக்குறையால் மட்டுமே பலர் மின்சார வாகனத்தை வாங்க தயக்கம் காட்டுகின்றனர். ஆனால் விரைவிலேயே இந்த சூழல் இந்தியாவில் மாறும் என நம்பப்படுகின்றது. அந்த நாளை நோக்கியே இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகள் அனைத்தும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த நாளில் ஒட்டுமொத்த உலகையும் மின்சார வாகனங்களே ஆளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.